yazh isaiyalஇன் உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். இன்றைய பதிவில் நாம் திருநீலநக்க நாயனார் பற்றித்தான் காணவிருக்கின்றோம். வற்றாத வளநீர் கொண்ட காவிரி பாயும் அருமையான சோழ நாடு. அந்நாட்டில் சம்பந்தரால் போற்றி பாடப்பெற்ற தலம் சாத்தமங்கை. இயற்கை எழில் சூழ்ந்த அழகிய ஊர். இவ்வூர் திருநள்ளாற்றிற்கு தென்மேற்கே வீற்றிருக்கிறது. அவ்வூரிலே வைகாசி மாதம் மூல நட்சத்திரத்தில் அவதரித்த அந்தணர் திருநீலநக்க நாயனார் ஆவார். இளம் வயதிலேயே சிவன் மேல் அதிக பக்தி கொண்டவராக திகழ்ந்தார். சிவ ஆகம முறைகளை நல்லாசிரியர்கள் பலரிடம் கற்று தேர்ந்து அதன்படி இறைவனுக்கு பூஜை செய்வார். சிவனுக்கு பூஜை செய்துவிட்ட பின்னரும் சிவனடியாரை வணங்கிய பின்னருமே உணவு உண்பதை தன் வழக்கமாய் கொண்டிருந்தார். தக்க வயது வந்ததும் நல்லதொரு மங்கையை மணந்தார். அவளும் மிகுந்த சிவபக்தி கொண்டவள். சாத்தமங்கையில் எழுந்தருளியிருப்பவர் அயவந்தீஸ்வரர். அவரை திருவாதிரை அன்று தரிசிக்க தன் மனைவியோடு கோவிலுக்குச் சென்றார். இறைவனுக்கு தானே அலங்காரம் செய்து பூஜிக்க வேண்டும் என்று விரும்பி ஈஸ்வரனுக்கு திலகமிட்டு மனைவி கொடுத்த பூக்களை எல்லாம் அவருக்கு சாத்தி பக்தியோடு பூஜை செய்து கொண்டிருந்தார். அச்சமயம் சிலந்தி ஒன்று இறைவன் மீது விழுந்ததைக் கண்ட திருநீலநக்க நாயனாரின் மனைவி பதறிப்போய் அந்த சிலந்தியை விரட்ட எண்ணி சிவனின் மீது ஊதினார். உடனே அது விலகிச் சென்றது. குழந்தையின் மேனியில் ஒரு சிறு பூச்சி பட்டுவிட்டால் ஒரு தாய் உள்ளம் என்ன செய்யுமோ அதே போல தாயுள்ளத்தோடு சிலந்தியை விரட்ட எண்ணித்தான் அவர் ஊதினார். தன் மனைவி ஊதுவதைக் கண்ட நாயனார் அவளை பார்த்து, நீ சிலந்தியை விரட்டுவதாக நினைத்து ஊதி இறைவன் மீது உமிழ்நீரை படச் செய்து பூஜைக்கு அவமரியாதை செய்து விட்டாயே என்று மனைவி மீது கோபப்பட்டு அவளை அங்கேயே விட்டுவிட்டு வீட்டிற்கு திரும்பிவிட்டார். இறைவனே சரணாகதி என்று இரவு கோவிலிலேயே படுத்துவிட்டாள் நாயனாரின் மனைவி. தன் மீது பக்தி கொண்ட அம்மங்கையின் பக்தி சிரத்தையை உலகறியச் செய்ய விரும்பிய ஈசன் நாயனாரின் கனவில் தோன்றி, அன்பரே, உங்கள் மனைவி ஊதிய இடம் தவிர என் உடம்பில் மற்ற இடமெல்லாம் வீங்கி கிடக்கிறது என்று கூற, உடனே கண் விழித்த நாயனார், என் மனைவியின் பக்தியை புரிந்து கொள்ளாமல் அவளை பிரிந்து தவறு செய்துவிட்டேன், மன்னிக்க என்று கோவிலுக்குச் சென்று மனைவியை அழைத்து கொண்டு வீடு திரும்ப தன் கொப்புளங்கள் ஆறிவிட்டதாக ஈசன் மறுபடியும் கூறினார்.
திருஞான சம்பந்தரும் நீலகண்ட யாழ்ப்பாணரும் சாத்தமங்கைக்கு தலயாத்திரைக்கு வந்தனர். அவ்விரு சிவனடியார்களையும் மக்கள் மரியாதையுடன் வரவேற்றனர். அவர் அயவந்தீஸ்வரரை வணங்கிவிட்டு திருநீலநக்க நாயனார் பற்றி கேள்விப்பட்டு அவரின் இல்லம் செல்ல தம்பதிகள் இருவரும் சிவபக்தியில் பெரியவரான சம்பந்தரை மிகவும் அன்புடன் வரவேற்று அமுது படைத்தனர். இறைவனே தங்கள் இல்லத்திற்கு வந்திருப்பதாக நினைத்து நினைத்து மெய் சிலிர்த்தனர். சம்பந்தர் சில நாட்கள் அங்கு தங்கியிருந்ததால் இருவரும் நெருங்கிய நட்பினராக மாறினர். அவருடன் தலயாத்திரைக்கு கிளம்ப தயாரான போது சம்பந்தர், தாங்கள் இங்கேயே தங்கி சிவ திருப்பணி செய்யுங்கள் என்று கூற திருநீலநக்க நாயனார் அவரின் கட்டளைக்கு அடிபணிந்தார். சில மாதங்கள் சென்றன. சம்பந்தருக்கு திருமண நாள் குறித்து திருவோலை வந்தது. தம்பதிகள் இருவரும் திருநல்லூர் பெருமணத்திற்கு திருமண விழாவிற்காக சென்றனர். திருமணம் முடிந்து அக்னியில் வலம் வருகையில் திருமணத்திற்கு வந்தோருடன் தம்பதிகளும் சிவஜோதியில் ஒன்று கலந்து முக்தி பெற்றனர். திருச்சிற்றம்பலம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.